ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க போஸ்ட்மேன். ஒரு பக்கம் சிம்பு லிட்டில் சூப்பர் ஸ்டார் இருக்கார்ல அவருங்க, இன்னொரு பக்கம் பப்லு பிரித்விராஜ் இருக்கார்ல அவர். சிம்பு கதறி அழுகுறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு நடிக்கலாம் தெரியாது, என்ன ரியாலிட்டி இருக்கோ அதை ஓப்பனா பட்டுன்னு சொல்லிடுவேன் அப்படின்னு கதறி அழுகுறாருங்க. இன்னொரு பக்கம் பப்லு பிரித்விராஜ், சிம்பு நீ எதுக்கு அப்படி சொல்லலாம், உனக்கு யார் அந்த ரைட்ஸ் கொடுத்தா அப்படின்னு அடிக்கிறதுக்கு எகுறாரு. அங்க சுத்தி இருக்கிற ஆடியன்ஸ்ல இருந்து, அங்க இருக்கிற ஜட்ஜஸ்ல இருந்து, அங்க இருக்கிற மக்கள் வரைக்கும் சிம்புவையும் பப்லு பிருத்திவிராஜையும் சண்டையை தடுக்க ட்ரை பண்றாங்க. ஆனா எவ்வளோ ட்ரை பண்ணியுமே ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா, நம்ம 90s கிட்ஸுக்கெல்லாம் நல்லாவே தெரியும், இந்த jodi no 1 dance competition இருக்குல்ல, அது எல்லாத்துக்குமே நம்மளுக்கு நல்லாவே தெரியும். அப்போ எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடுறாங்க, கப்புள் கப்புளாக ரெண்டு ரெண்டு பேராக வந்து ஆடுறாங்க. அப்போ வந்து நம்ம பப்லு பிருத்திவிராஜும் உமா ரியாஸ் இருக்காருல்ல அவரும் வந்து ரெண்டு பேரும் வந்து டான்ஸ் ஆடுறாங்க. ஓகேங்களா, ரெண்டு பேரும் வந்து டான்ஸ் ஆடி முடிச்சிட்டாங்க. அடுத்து ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஜட்ஜஸ் யாருன்னாங்க, சிம்பு அவரும் சங்கீதா ரெண்டு பேருமே ஜட்ஜா இருக்காங்க. ஓகேங்களா, சங்கீதா வந்து நல்லா பாசிட்டிவான கமெண்ட் கொடுத்துட்டாங்க பப்லு பிருத்திவிராஜுக்கும் உமா ரியாஸ்க்கும், நல்லா ஆடி இருக்கீங்க, நெக்ஸ்ட் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க சங்கீதா. ஆனா நம்ம சிம்பு என்ன சொல்றாருன்னா, உமா ரியாஸ் ஏதோ ஓரளவுக்கு ஆடினா இருப்பா, ஆனா பப்லு பிருத்திவிராஜுக்கு ஆட தெரியல, அவர் ஆடினதே சரியில்லை அப்படின்னு சொல்லும் பொழுது பப்லு பிரித்விராஜ் என்ன சொல்றாருன்னா, என்னது ஆடினது சரியில்லையா, நீங்க எப்படி அதை சொல்லலாம், ஏப்பா நான் தானப்பா ஜட்ஜு அப்படின்னு சிம்பு சொல்றாரு. இல்ல நீங்க இந்த மாதிரி வந்து பட்டுன்னு சொல்றது எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லும் பொழுது சிம்பு வந்து அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கிறாரு. சிம்பு அதுக்கு, எனக்கு ஒளிமறைவு இருக்காது, நான் ஓப்பனா எதா இருந்தாலுமே பட்டுன்னு வெளியே சொல்லிடுவேன், நான் எனக்கு நடிக்க தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அங்க இருக்கிற ஆடியன்ஸ் முத கொண்டு அங்க இருக்கிற ஜட்ஜஸ்ல இருந்து அங்க இருக்கிற மக்கள் வரைக்கும் ரெண்டு பேர்த்தையும் சண்டையை கண்ட்ரோல் பண்ண பாக்குறாங்க. எவ்வளவு கண்ட்ரோல் பண்ணி ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே தான் இருக்காங்க. இவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு சிம்பு ஒரு பக்கம், ஒரு பக்கம் பப்லு பிரித்விராஜ் பேசிட்டே இருக்காரு. ரெண்டு பேர் வாயும் கண்ட்ரோல் பண்ண முடியல. இது வந்து 16 வருஷத்துக்கு முன்னால Vijay tv ல இந்த jodi no 1 சீசன் நிகழ்ச்சியில நடந்ததுங்க. இப்போ அந்த 16 வருஷத்துக்கு அப்புறம் இந்த மீடியாலாம் இருக்காங்க பாத்தீங்களா, பப்லு பிருத்திவிராஜ்டையும் உமா ரியாஸ்டையும் கேட்குறாங்க. அதுக்கு பப்லு பிரித்விராஜ் என்ன சொல்றாருன்னா, நீங்களாம் நினைச்சிட்டு இருப்பீங்க அந்த ஷோ வந்து டிஆர்பி அதிகம் பண்றதுக்காக நாங்க பேசி வச்சு சண்டை போட்டோன்ட்டு அப்படின்னு கேட்கும் பொழுது மீடியாக்கள், இல்லை சார் அங்க இருக்கிற நடக்கிறதெல்லாம் பார்த்தா உண்மை மாதிரி தான் தெரியுது, நீங்க உண்மையாலுமே சண்டை போட்ட மாதிரி தான் தெரியுது, பேசி வச்சு சண்டை போட்ட மாதிரி தெரியல அப்படின்னு அங்க இருக்கிற மீடியா சொல்லும் பொழுது பப்லு பிரித்விராஜ் என்ன சொல்றாருன்னா, இல்லைங்க நாங்க பேசி வச்சு தான் சண்டை போட்டோம், டிஆர்பிக்காக தான் சண்டை போட்டோம் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்றாரு. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா பப்லு பிரித்விராஜ், இது வந்து உமாரியாஸ்க்கே தெரியாது அப்படின்னு சொல்றாரு. உமாரியாஸ் இருந்துட்டு, ஏண்டா பப்லு இது என்கிட்ட ஃபர்ஸ்டே எனக்கு சொல்லியிருக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்கும் பொழுது பப்லு பிரித்விராஜ் இருந்துட்டு, இல்லடா நான் சொன்னா நீ வந்து எதுக்கு இதெல்லாம் தேவையில்லை, வா நம்ம இந்த ஷோ விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு நீ சொல்லுவ, அதனாலதான் நான் சொல்லலை அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு சரி நம்மளை எதுக்குடா டிஸ்குவாலிஃபை பண்ணாங்க அப்படின்னு உமாரியாஸ் வந்து பப்லு பிரித்விராஜ்கிட்ட கேட்கும் பொழுது, எல்லாம் ஒரு விஷயமா தான், அதான் நம்மளை ஆட விட்டாங்கல்ல, என்னது டிஸ்குவாலிஃபை பண்ணி நம்ம இந்த ஷோலேருந்து வெளியே தள்ளினாங்களே அதுவா அப்படின்னு உமாரியாஸ் வந்து பப்லு பிரித்விராஜை பற்றி கேட்குறாரு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது டிஆர்பி ரேட்டுக்காக Vijay tv நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அதுல இதுவும் ஒண்ணு. எனக்கு ரெண்டு டவுட் இருக்குங்க. பப்லு பிருத்விராஜும் சிம்புவும் சண்டை போடுறாங்க, ஓகேங்களா? இந்த சண்டையில சிம்புக்கு டிஆர்பிக்காக இவங்க பப்லு பிரித்விராஜ் பேசி வச்சுதான் சண்டை போடுறாரு, சிம்புக்கு தெரியுமா? இல்ல சிம்புக்கு தெரியாம சிம்பு நேச்சுரலா சண்டை போடுறாரு, பப்லு பிரித்விராஜ் டிஆர்பிக்காக பேசி வச்சுட்டு சண்டை போடுறாரு அப்படின்னு தெரியுதான்னு தெரியல. ரெண்டாவது, இந்த உமாரியாஸ் இருக்கார்ல, அவருக்கு ஆரம்பத்திலேயே இந்த மாதிரியான ஏற்கனவே பேசி வச்சுட்டு டிஆர்பி அதிகம் பண்றதுக்காக சொல்லி வச்சுதான் சண்டை போட்டாங்களா, இல்ல அவர்கிட்ட சொல்லலையா அப்படின்னு ரெண்டு விதமான டவுட் இருக்கு. பார்க்கலாம்.